Aswesuma ரெண்டாம் கட்டமாக நிறைய பேர் வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா விண்ணப்பம் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய பேர் விவரம் வந்துட்டு நேற்றைய முன்தினம் வெளியிடப்பட்டிருந்தது. அதை எவ்வாறு பார்க்குறேன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் முதற்கட்டமாக, அதுவும் தனிப்பட்ட விவரத்தை எப்படி பார்க்குறேன்னு சொல்லி. அதன் பிறகு நேற்றைய தினம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்களுடைய பேர் விவரத்தை பட்டியலில் இருக்கிறத எப்படி பார்க்குறேன்னு சொல்லியும் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ ரெண்டும் வந்துடுச்சு நம்ம போட்டதுக்கு. அதன் பிறகு ஏராளமானவர்களுக்கு டவுட் மேலே டவுட்டுகள் வந்த வண்ணமே இருக்குது. என்னன்னு சொன்னால், நாங்கள் தனிப்பட்ட முறையில் போயிட்டு பார்த்தா நாங்கள் அஸ்வஸ்மைக்கு தெரிவாகி இருக்கோம். ஆனால் எங்களோட பட்டியலுக்குள்ளே போய் பார்த்தா நாங்கள் வந்துட்டு நொட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு, என்ன காரணம் சொல்லி ஏராளமானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்காங்க. சிலர் வந்துட்டு ரிஜெக்டட்னு சொல்லியிருக்கே, எங்களுக்கு என்ன கிடைக்க மாட்டாதா, என்ன நடந்த, அதுக்கு வந்திருக்கோம், இதில் வரல, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுருக்காங்க. அதே மாதிரி என்ஏ என்ஏ என்ஏன்னு சொல்லியிருக்கே அப்படின்னா என்னன்னு சொல்லி ஒரு கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கு, நாங்களும் அக்கௌண்ட் திறக்கணுமா இப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமும் ஏகப்பட்டவர்கள் வந்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த விஷயங்களை வச்சுட்டு குழப்பிக்கொண்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக எல்லார்கிட்டையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கு திருப்தியான பதில் கிடைக்குதில்லை, உண்மைக்கு உண்மையான பதிலும் அவங்களுக்கு சொல்ல தெரியலை. ஓகே, நம்ம வந்துட்டுச்சு இந்த வீடியோவில் நம்ம போடுற வீடியோவில் எல்லாமே வந்துடுச்சு, எல்லாமே என்ன செஞ்சிருப்போம்னு சொன்னால் உண்மைக்கு உண்மையான தகவலை மட்டும்தான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆதலால் இப்போவும் வந்துட்டு இது தொடர்பான அனைத்து விதமான உங்களுடைய சந்தேகங்களுக்கும் தீர்வை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதில் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறோம். ஓகே, இப்போ தான் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறதா இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யலாம், இதை முழுமையாக பாருங்கள். அல்லது ஏற்கனவே என்ன செஞ்சுருக்கிறாங்க நம்மளோட வீடியோவில் பார்க்குறவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும் இது தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இதில் இப்படியே இதை லிங்கெல்லாம் வேணும்னு சொன்னால் இந்த எங்கே எப்படி போய் பார்க்குறது, எப்படி நீங்கள் தனிப்பட்ட விவரம் பார்க்குற, எப்படி பட்டியலில் பார்க்குறேன்னு சொல்லி விவரம் தேவைன்னு சொன்னால் நம்மளோட யூடியூப்பில் கமெண்ட்ஸில் வந்துட்டு பின் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் அதை கிளிக் பண்ண அந்த லிங்கை உங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். இல்லை எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசணும்னு சொன்னாலும் WhatsApp குரூப்புடைய லிங்க் இருக்கும். நீங்கள் அதை நூடாக இணைந்து நம்மளோட நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த மேன்முறையீடு சம்பந்தமாகவும் ஏராளமானவர்கள் எப்படி நாங்கள் மேன்முறையீடு செய்கிற, எங்களுக்கு aswesuma not selected இருக்குது, நாங்கள் மேன்முறையீடு செய்யலாமான்னு சொல்லி அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கும் நம்ம இதில் பதில் தர காத்திருக்கிறோம். முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு உங்களுக்கு பூர்ணமான தகவல் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். Hi everyone, I am Arsath. தெரியாததை தெரிந்து கொள்வோம் பாருங்கள். யாரெல்லாம் இது வரைக்கும் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைபை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடனே தருவதற்கு எங்களை ஊக்கப்படுத்துன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு, ஓகே, இந்த மேன்முறையீடு சம்பந்தமாகவும் ஆட்சேபனை செய்கிறது சம்பந்தமாகவும் ஏராளமானவர்கள் கேட்குறாங்க. நாங்கள் மேன்முறையீடு எப்படி செய்கிற, எங்களுக்கு அஸ்வஸ்மைக்கு கிடைக்கல என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் தயவு செய்து இந்த மேன்முறையீடு செய்கிறத கொஞ்சம் பொறுமையாக வைத்துக் கொள்ளுங்கள். யாரும் மேன்முறையீடு செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு போக வேணாம். அதுக்குள்ளே நீங்கள் மேன்முறையீடு செய்வீர்களே ஆனால், உங்களுக்கு தெரியாமலுக்கு நீங்கள் மேன்முறையீடு செய்வீர்களே ஆனால் அது பிழையாக போகின்ற பட்சத்தில் உங்களுக்கு அஸ்வஸ்மையே நிராகரிக்கப்பட்டுவிடும்ங்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்று சொன்னால் ஆரம்பத்திலேயும் தவறுதலான முறையில் மேன்முறையீடு செய்து ஒப்ஜெக்ஷன் செய்து ஆட்சேபனை செய்து ஏராளமானவர்கள் கொடுப்பனை எடுக்காமல் இன்று வரைக்கும் கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறத நம்மளுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆகவே நீங்களும் அதே சிரமத்தை தவற செய்துவிடக்கூடாதுன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். மேன்முறையீடு எவ்வாறு செய்கிறேன்னு சொல்லி நான் தனிப்பட்ட வீடியோ ஒன்று உங்களுக்கு நான் தர காத்திருக்கிறேன். என்று சொன்னால் மேன்முறையீடுல வந்துட்டு நீங்கள் எந்த புள்ளியில் என்ன செஞ்சுருக்கீங்க, தவற விடப்பட்டிருக்கிறீங்க, எந்த புள்ளி உங்களுக்கு எடுக்காததுனால உங்களுக்கு அசோஸ்மை கிடைக்கல, நீங்கள் எத்தனை புள்ளி இன்னும் எடுக்கணுங்கிற தகவலை வச்சு தான் நீங்கள் மேன்முறையீடு செய்யணுமே ஒழிய நீங்கள் எல்லாத்துக்கும் மேன்முறையீடு செய்ய போய் கிளம்பிட்டு உங்களுக்கு எதுவுமே கிடைக்காமலுக்கு கடைசியில் அஸ்வஸ்மே இல்லாமல் ஆகிவிடும். அது உங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் அந்த காலத்தை நீடிக்கும்னு சொல்லி நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி ஆட்சேபனை தகுதி இல்லாதவர் எடுத்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு இந்த பேர் பட்டியலில் பேர் வந்திருக்கு, அதுவும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு, பத்தாயிரம் வந்திருக்கு, பதினையாயிரம் வந்து இப்படின்னு ஏராளமானவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆமாம், அவ்வாறு இருந்தால் இருக்கட்டும், அவர் அவருக்கு ஒரு அவகாசம் இருக்குது. அந்த அவகாசம் பெறும் வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். ஆட்சேபனை எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் அதற்கான ஒரு வீடியோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஒரு வீடியோ அதுக்காக தருவேன். ஆகவே நீங்கள் ஆட்சேபனை எப்படி செய்கிற, அவரை நம்ம எப்படி இல்லாமல் ஆக்குறங்கிறத அதுக்கான ஒரு வீடியோவை போட்டு தகுதி இல்லாட்டி அவர் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த ரெண்டாம் கட்ட விண்ணப்பத்தில் எடுக்கிறதுக்கு விடக்கூடாதுங்கிறதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே மாதிரி வந்துடுச்சு இந்த என்ன கேட்டிருந்தாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு, எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு, அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லியிருக்கு. இந்த விஷயத்தை வந்துட்டு தனிப்பட்ட முறையில் நான் உங்களுக்கு தந்திருக்கேன். வாங்க எப்படி இதை பார்க்கலாம். தனிப்பட்ட ஒரு நபருடைய தகவல்களை நம்ம பார்க்குறது தான் இது. இது வந்துட்டு உங்களோட தேசிய அடையாள அட்டை இலக்கமோ அல்லது கியூஆர் இலக்கமோ ஏதோ ஒரு இலக்கத்தை நீங்கள் வைத்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட தனிப்பட்ட விவரம் இதில் காட்சிப்படுத்தப்படும். இதில் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு சந்தேகங்கள் இருக்குது. அது புதிதாக இருந்தாலும் சரி அல்லது பழையவர்களாக இருந்தாலும் சரி, இதில் ஏகப்பட்ட சந்தேகங்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி பெஸ்ட்டு போட்டிருப்பாங்க. அது உங்களுடைய எந்த மாவட்டம்னு சொல்லியும், அதே மாதிரி டிஎஸ் டிவிஷன் உங்களோட பிரதேச செயலக பிரிவு எதுங்கிறதையும் இது சுட்டி காட்டும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், கிராம நிலதாரி வசம்னு சொன்னால் நீங்கள் எந்த கிராம நிலதாரி பிரிவுக்குள்ளே இருக்கீங்கிறத இதில் போட்டிருக்கும். அதே மாதிரி இது அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதில் ஒரு இலக்கம் போடப்பட்டு சேக்கிள் டூன்னு சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பாருங்கள், இதை நல்லா நீங்கள் அவதானிச்சிங்கன்னு சொல்லுங்க. அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸுங்கிறது உங்களுடைய நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட டேட்டை தான் குறிக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்த நபர் வந்துட்டு ரெண்டாம் கட்டத்துக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. அதுக்கான நம்பர் தான் இது. அதே மாதிரி பாருங்கள், சர்க்கிள் டூ. நிறைய பேர் வந்துட்டு இதை தவறாக புரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
சைக்கிள் ரெண்டு இருக்குன்னு சொல்லியும் வாகனத்தை குறிக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. அவ்வாறு இல்லை, இது நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கான திகதியை குறிக்குது. அதே மாதிரி பாருங்கள், household ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லி இருக்குது. இது என்னன்னு சொன்னால் ஹெச்ஹெச்ன்னு சொல்லியிருக்கு தானே, உங்களுக்கு ஒரு கியூஆர் துண்டு ஒன்று தந்திப்பாங்க, அந்த இலக்கம் தான் நினைக்கிறது இந்த கியூஆர் கோடு இலக்கம். அதே மாதிரி அப்ளிகன்ட் நேம்னு சொல்லியிருக்கு. இது உங்களுடைய பேர் விவரத்தை இடத்துல குறிக்கும். இந்த பேர் விவரம் வந்துடுச்சு, உங்களோட பேர் வந்துட்டு சரியாக இருக்கிறதா இல்லையாங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஏராளமானவர்கள் இந்த பேர் விவரம் வந்துட்டு எங்களுக்கு பிழையாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் உங்களுடைய சமூக சேவை பிரிவு உத்தியோகத்தரிடம் போய் சென்று அதற்கான விண்ணப்பத்தை பெற்று அதை நீங்கள் சீர் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுடைய தொலைபேசி இலக்கம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அவ்வாறு உங்களுடைய தொலைபேசி இலக்கம் பிழையாக இருந்தாலும் நீங்களும் அதை சீர் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுடைய ஐடென்டி இலக்கமும் வந்துட்டு இவ்விடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும், அதையும் நீங்கள் சீர் செய்து கொள்ள முடியும். அதே மாதிரி உங்களுடைய விலாசம், உங்களோட விலாசத்துலையும் மாற்றம் இருந்தால் அதை நீங்கள் சீர் செய்து கொள்ள முடியும். ஆ இது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதான் பாருங்கள் நினைக்கிறேன். Selected category, appeal, objection, bank account status, இந்த நாலும் வந்துடுச்சு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் ஏராளமானவர்கள் வந்துக்கிட்டு எல்லாரும் தெரிவு செய்யப்பட்டுட்டோம் என்று சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய பேர் பட்டியலுக்குள்ள பேர் இருக்குது, அதனால் நாங்கள் தெரிவு செய்யப்பட்டுட்டோம்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதுதான் பெஸ்ட்டுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. செலக்டட் கேட்டகரின்னு சொன்னால் நீங்கள் எந்த வகையான தெரிவுக்குள்ளே இருக்கீங்கிறத குறிக்கிறது. அதே மாதிரி இதில் வந்துட்டு பாருங்கள், ரான்சிஸ்ன்னு சொல்லி இருக்கிறதுன்னு சொன்னால் இவர் வந்துட்டு ஐயாயிரம் ரூபா கொடுப்பனவுக்குள்ள இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் இவரை வந்துட்டு நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால், எல்லாருடைய அசோஸ்மெ லிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் இவர் வந்துட்டு ரிஜெக்ட்னு சொல்லியிருக்கும், அல்லது வந்துட்டு இவரை நாட் எலிஜிபிள்னு சொல்லி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி ஏராளமானவர்கள் இங்கே வந்துட்டு நாங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கோம், ஆனால் அங்கே நாங்கள் தெரிவு செய்யப்படலைன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்ன, அதுக்கான விவரம் என்னங்கிறத நம்ம மற்ற லிஸ்ட்டுக்குள்ளேயும் போயிட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுவேன். இப்போ இதில் பாருங்கள், இவர் இந்த பல்கிஸுங்கிறவர், ஆதமா பல்கிஸுங்கிறவர் வந்துட்டு செலக்டட் கேட்டகரியில் ரான்சிஸ்டில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அப்பீலுங்கிறது வந்துட்டு என்ஏன்னு சொல்லியிருக்கு, ஒப்ஜெக்ஷனும் என்ஏன்னு சொல்லியிருக்கு. இது வந்துட்டு ரெண்டும் என்ஏ என்ஏன்னு சொல்லி இருக்குமே ஆனால் இது வந்துட்டு மேன்முறையீடு செய்கிறது. இப்போ இந்த அஸ்வஸ்ம கொடுப்பனவு not selected for அஸ்வஸ்மெண்ட் சொல்லி இருந்தால் இவர் வந்துட்டு மேன்முறையீடு செய்கிறதுக்கான அவகாசம் இருக்குது. அதுக்கான காலம் வந்துட்டு பதினாறாம் தேதி வரைக்கும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் அதோட காலம் இன்னும் நீடிப்பு செய்யப்பட வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அப்பீலுங்கிறது வந்துக்கிட்டு பாருங்க, என்ஏன்னு சொன்னால் இவர் அப்பீல் பண்ணார்னா உடனேயே இவர் இது வந்துட்டு இடத்துல மாற்றம் ஒன்று ஏற்படும். அதாவது இவர் அப்பீல் பண்ண டேட்டும் அவருடைய குறியீட்டு இலக்கமும் இடத்தை காட்சிப்படுத்தப்படும். இதை வந்துட்டு முதலாம் தவணையில் முதலாம் கட்டத்தில் அப்ளிகேஷன் போட்டவங்கிறதுல நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த ஒப்ஜெக்ஷன், இந்த ஒப்ஜெக்ஷனுங்கிறது என்ன விஷயம்னு சொன்னால் இன்னைக்கிற நபர் இவர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா தெரிவுக்குள்ளே இருந்தாலும் இவர் வந்துட்டு இந்த கொடுப்பனை எடுக்க தகுதி இல்லைன்னு சொல்லி நான் கருதுறேன்.
அப்படியான சந்தர்ப்பத்தில் நான் இவருக்கு எதிராக ஆட்சேபனை தெரிவிக்கிறது தான் இந்த ஒப்ஜெக்ஷன் குறிக்கும். அப்போ நான் இவருக்கு எதிராக நான் ஆப்ஜெக்ட் ஒப்ஜெக்ஷன் செஞ்சேன்னு சொன்னால் இவ்விடத்தில் ஒரு இலக்கம் காட்சிப்படுத்தப்படும். அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்சி கொள்ளணும், இவ்விடத்தில் உங்களுக்கு நீங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் அந்த ஒப்ஜெக்ஷனுக்குள்ள ஒரு இலக்கம் வந்திருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு கொடுப்பனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரோ மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதில் என்ஏன்னு சொல்லி வந்தால் நீங்கள் மேன்முறையீடு செய்கிறத குறிக்கிறது. இதில் ஒப்ஜெக்ஷனில் என்ஏன்னு வந்தால் நீங்கள் வந்துட்டு ஆட்சேபனை செய்கிறத குறிக்கிறது. அதே மாதிரி இந்த செலக்டட் கேட்டகரியில் இந்த ரான்சிஸ்ட், புவர், வலன்ரியபிள், அதே மாதிரி சர்வலி புவர், இந்த நாலும் இல்லாமலுக்கு not selected for அஸ்வஸ்மெண்ட் சொல்லி வந்தால் நீங்கள் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்படலை, ஆனால் நீங்கள் மேன்முறையீடு செய்து கொள்ள முடியுங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செலக்டட் கேட்டகரியில் என்ஏன்னு சொல்லி இருக்குது. அதாவது ரான்சிஸ்டும் இல்லை, சர்வலி புவரும் இல்லை, அதே மாதிரி வல்னரபிளும் இல்லை, சர்வலி மற்றது வந்துட்டு எதுவுமே இல்லாமலுக்கு என்ஏன்னு சொல்லி இந்த இருக்கிற மாதிரி இந்த செலக்டட் கேட்டகரிக்குள்ளே இருக்குது என்ஏன்னு சொல்லி. அப்போ என்ன அர்த்தம் எங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இன்னைக்கு பாருங்க, டிஎஸ் அப்ரூவ்ட்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் மாதம் முதலாம் தேதி என்ன செஞ்சுக்காங்க, இந்த அஸ்வஸ்ம பயனுகரிக்கு டிஎஸ் வந்துட்டு இவர் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு பரிசீலனை செய்துட்டு இவருக்கு நம்ம என்ன செய்யலாம் கொடுக்கலாம்ன்ற மாதிரி என்ன செஞ்சுக்காங்க, அவர் அப்ளிகேஷனை அப்ரூவ் பண்ணிக்கார். அப்ளிகேஷனை அப்ரூவ் பண்ண உடனே தான் இவருக்கு வந்துக்கிட்டு அனைத்து வேற தகவலுக்கும் வந்துட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் புள்ளிகள் வழங்கப்பட்டு இவருக்கு அஸ்வஸ்ம கொடுப்பனவு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத நம்மளுக்கு இதில் காட்சிப்படுத்தும். அப்போ இந்த டிஎஸ் அப்ரூவ்ட்னு சொல்லி இல்லாமலுக்கு இதில் என்ஏன்னு சொல்லி இருக்குமேயானால் இவருடைய விண்ணப்ப படிவத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்போ என்னென்னு சொன்னால் என்ஏன்னு சொல்லியிருக்கும் போது டிஎஸ் அப்ரூவல் பண்ணலை, அதனால் என்ஏன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவருடைய அப்ளிகேஷன் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கும்னு சொன்னால் பூர்ணப்படுத்தப்படாமல் இருக்கும். முதல் கட்டமாக பூர்ணப்படுத்தப்படாமல் இருக்கும். அதே மாதிரி இவரோட வீட்டுக்கு வேறு விண்ணப்ப படிவம் போட்டிருப்பார், அவரோட வீட்டுக்கு வந்துட்டு யாரும் வந்து கணக்கெடுப்புக்கு வந்திருக்க மாட்டாங்க. சில டைமில் கணக்கெடுப்புக்கு வந்திருப்பாங்க. வந்தவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு சொன்னால் இவருடைய விண்ணப்ப படிவத்தை பூர்ணப்படுத்தாமல் போயிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணங்களால் இவருக்கு வந்துட்டு என்ஏன்னு சொல்லி இருக்கும் இதில். அப்போ அவர் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளணும், இப்படி என்ஏன்னு சொல்லி இருக்கிறவர் வந்துட்டு நம்மளோட விண்ணப்ப படிவத்தில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை நம்ம சீர் செய்யணும்னு சொல்லி. அப்போ சீர் செய்கிற எங்கன்னு சொல்லி பார்த்தா நீங்கள் உங்களோட பிரதேச செயலகத்தில் அல்லது உங்களோட சமூக சேவை பிரிவு உத்தியோகத்திட்ட போயிட்டு உங்களோட விண்ணப்ப படிவத்தில் இப்படி பிரச்சனை இருக்குது சார்னு சொல்லி நீங்கள் சொல்கிற பட்சத்தில் அவங்க அதை பரிசீலனைக்கு உட்படுத்தி ஏதோ ஒரு காரணம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது செஞ்சு தருவோம் அல்லது இப்போ இப்போ வரைக்கும் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஏதோ சொல்லுவாங்க. அதுக்கு அமைவாக நீங்கள் அவங்க சொல்கிற ஆலோசனைக்கு அமைவாக அதை நீங்கள் செய்து கொள்ள முடியும். அடுத்தது பாருங்கள், இந்த பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ் இதில் வந்துக்கிட்டு ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லி ரெட் கலரில் காட்டப்பட்டிருக்கும். அது இப்போ புதுசாக போட்ட எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அப்போ என்னென்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் சம்டைம்ஸ் சிலர் கொடுத்துருக்கலாம், ஆனாலும் ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லி இருக்கும். அப்போ இதில் உங்களுக்கு விளங்க மாட்டா நம்ம அக்கௌண்ட் வந்துட்டு கொடுத்தோமா இல்லையாண்டு. இது யாருக்குன்னு சொன்னால் இன்னைக்கிற செலக்டட் கேட்டகரியில் அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு மாத்திரமான ஒரு விஷயம். இப்போ அஸ்வஸ்மைக்கு நம்ம தெரிவு செய்யப்படலை, நம்மளுக்கு ஓப்பன் அக்கௌண்ட் ஒன்று இருக்குன்னு சொன்னால் அதுக்காக நம்ம போயிட்டு அக்கௌண்ட் திறக்கணும்னு சொல்லி அர்த்தம் இல்லை. இதில் நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நம்ம பேங்கில் அக்கௌண்ட் திறந்து என்ன பலன்? ஒன்றுமே இல்லையே. அப்போ நீங்கள் அவசியமும் இல்லை. அப்போ ஓப்பன் அக்கௌண்ட்னு சொன்னால் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். யாருன்னு சொன்னால் இந்த அஸ்வஸ்மைக்கு தெரிவானவர்கள். அப்போ அஸ்வஸ்மைக்கு தெரிவானவர்கள் மாத்திரம் நினைக்கிற பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணினாங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு பச்சை கலருக்கு மாற்றமாகி வெரிஃபைட் அக்கௌண்ட்னு சொல்லி காட்சிப்படுத்தப்படும் இவ்விடத்துல. அப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நினைக்கிற சப்ஜெக்டையும் வந்துட்டு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இது என்ன என்னன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இருக்க வேண்டாம்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்துட்டு சிலர் வந்துக்கிட்டு அந்த ஸ்டேட்டஸை பற்றி கேட்பாங்க. அப்போ நினைக்கிற ஸ்டேட்டஸில் நீங்கள் அப்பீல் போட்டிங்கன்னு சொன்னால், அதே மாதிரி ஒப்ஜெக்ஷன் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இல்லாட்டி நீங்கள் ரெண்டு பேர் ஒரு ஒருத்தர் ரெண்டு அப்ளிகேஷன் போட்டிருந்தா இதில் உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி இதில் காட்டும். அது இப்போ காட்ட மாட்டா, இன்னும் அடுத்த மாத பகுதியில் தான் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு இதில் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சொன்னால் உங்களுடைய அப்ளிகேஷன் பட்டியல், இப்போ நீங்கள் அஸ்வஸ்மைக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு போட்டிருப்பீங்க, உங்களுடைய லிஸ்ட்டுக்குள்ளே பேர் வந்திருக்கான்னு சொல்லி ஏராளமானவர்கள் அப்ளிகேஷன் போட்ட எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா பார்க்கிங்க. அப்போ உங்களோட அப்ளிகேஷன் பட்டி உங்களோட பட்டியலுக்குள்ளே உங்களோட பேர் வந்திருக்கும் பாருங்கள். இதுக்கு என்ன அர்த்தங்கிறது நம்ம முதல்ல பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதில் வந்துட்டு உங்களோட தொடர் இலக்கம் போடப்பட்டிருக்கும். நீங்கள் எத்தனை பேர் அஸ்வஸ்மைக்கு விண்ணப்பிச்சிருக்கிறீங்க ரெண்டாம் தடவையிலங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளலும். அதே மாதிரி உங்களோட பிரிவில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்கிறதையும் இந்த நம்பரை வச்சு நீங்கள் பார்த்துக்கொள்ளலும். அதே மாதிரி இதில் பாருங்கள், ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லியிருக்கு. இந்த ரெஃபரன்ஸுங்கிறது வந்துட்டு என்ன சொன்னால் உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கத்தை குறிக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற கியூஆர் கோடு இலக்கத்தை இது குறிக்கும். நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கியூஆர் கோடு இலக்கம், உங்கள்கிட்ட இருக்கிற கியூஆர் கோடு இலக்கத்தையும் உங்களுடைய விலாசத்தையும் வைத்து உங்களுடைய பேரை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், மதித்து உங்களுக்கு வந்திருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளுவீங்க. அதே மாதிரி இதில் உங்களோட ஃபுல் நேம் இருக்கும். அப்போ இதில் நீங்கள் உங்களோட பேர் விவரத்தை பார்த்துக்கொள்ளையிலும். அதே மாதிரி இதில் உங்களோட விலாசம் அட்ரஸ் இருக்கும் இந்த பகுதியில். இங்கே பார்த்தோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்டகரின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக தொங்கல்ல அஸ்வஸ்ம எலிஜிபிள்னு சொல்லியிருக்கும். அப்போ இந்த கேட்டகரிங்கிறது என்னன்னு சொன்னால் உங்களுக்கு அஸ்வஸ்ம எவ்வளவுக்குள்ளே நீங்கள் எந்த வகைக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கிறீங்கிறத குறிக்கிறது தான் இந்த கேட்டகரி வகைங்கிறது. இதில் பாருங்கள், சேவர்லி பூவை சேவர்லி பூவை சேவர்லி பூவன்னு சொல்லியிருக்கு. அடுத்தது பூவன்னு சொல்லியிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஸ் இருக்குது. இங்கெல்லாம் சரி பாருங்கள், அஸ்வஸ்ம எலிஜிபிளுக்குள்ளே இந்த சேவர்லி பூவன்னு சொல்லி வந்து இங்கே எலிஜிபிள்னு சொல்லி வந்துட்டு அப்போ இவருக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி இல்லை, அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இந்த இருக்கிற வேறு வந்துட்டு நினைக்கிற நபர் வந்துட்டு இந்த மரியன் நாச்சிங்கிறவ வந்துட்டு சேவர்லி புவரில் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறா. ஆனால் இவ வங்கி இலக்கம் கொடுத்துருக்கா. இப்போ வந்தவங்கள்ட்டையே வங்கி கணக்கு இலக்கத்தை கொடுத்ததுனால இவட வங்கி கணக்கு இலக்கமும் சரியாக இருக்கிறதுனால இவ அஸ்வஸ்ம கொடுப்பனவு எடுக்க இந்த மாதமே இவ கொடுப்பனவு எடுக்கிறதுக்கு தகுதியாக பட்டுட்டா என்று சொல்லித்தான் இதுக்கான அர்த்தம். அப்போ எலிஜிபிள்னு சொன்னால் கொடுப்பனவு எடுக்கிறதுக்கு இந்த மாதமே கொடுப்பனவு எடுக்க தகுதியாக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இவங்க வந்துக்கிட்டு என்ன செஞ்சு கொள்ள தேவையில்லை, பேங்கில் அக்கௌண்ட் திறக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் இவங்களோட இதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லி தான் இருக்கும். ஆனால் அது வேறொரு முறையில் தான் நம்ம பார்க்கலாமே தவிர நீங்கள் இதில் பார்த்துக்கொள்ள முடியாது. அது நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையும் இல்லை. சரியா? அப்போ சரியா புரிஞ்சுக்கொள்ளுங்க. சேவலை பூவன்னு சொல்லியிருக்கு, இங்கே எலிஜிபிள் இருக்குது. அப்போ இவங்க அஸ்வஸ்ம கொடுப்பனவு இந்த மாதமே எடுக்கிறதுக்கு தகுதி உடையவராக்க மாறிட்டார்கள்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி பாருங்கள், சிலருக்கு வந்துட்டு இப்படி டேஷ் அடையாளம் போட்டு அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொல்லியிருக்கு. அப்போ என்ன நினச்சிடக்கூடாது, நம்மளோட பேர் இதுக்குள்ளே இருக்குதானே பட்டியலுக்குள்ளே, அப்போ நம்மளுக்கும் கிடைக்குமாக்கும் சொல்லி நினச்சிடக்கூடாது. இப்படின்னு சொன்னால் இவங்களோட தனிப்பட்டதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் not selected for அஸ்வஸ்மெண்ட் சொல்லி இந்த கேட்டகரிக்குள்ளே இருக்கும் அவங்களோட தனிப்பட்டதுக்குள்ளே பார்த்தோம்னா. அப்போ இவங்களுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால் இவங்க அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்படலை, இன்னும் இவங்க அஸ்வஸ்மைக்கு தெரிவு செய்யப்படலை. ஆனால் இவங்க மேன்முறையீடு செய்து கொள்ள முடியும், மேன்முறையீடு அப்பீல் செய்து கொள்ள முடியும். அது வந்துட்டு இன்னும் காலம் இருக்குது, நீங்கள் அப்பீல் செய்கிறதெல்லாம் அது எப்படி செய்கிறங்கிறத நம்ம ஒரு தனியாக சப்ஜெக்டாக பார்த்துக்கொள்ள இயலும். அப்போ இவங்க அப்பீல் செய்கிறேன்னு சொன்னால் இவங்கள்ட்ட முதல்ல பார்க்குறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கும். இவங்க எத்தனை புள்ளி எடுத்தாங்க, எதில் தவற விடப்பட்டிருக்கிறாங்கிறத நான் பார்த்து தான் இவங்க அப்பீல் பண்ணணுமே தவிர மற்றபடிக்கு சும்மா அப்பீல் போட்டு அப்புறம் கிடைக்காம போனால் அதுக்கு பிறகு ரெண்டு வருடங்கள் செல்லும் இவங்களுக்கு, அதுக்கு பிறகு அடுத்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்னு சொன்னால் இவங்க அஸ்வஸ்மைக்கு தகுதி இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதே மாதிரி பாருங்கள், நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்கு, இங்கே டேஸ் போட்டிருக்கு. ஆனால் தனிப்பட்ட விவரத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் இவங்களுக்கு இந்த பல்கிஸுங்கிறவங்களுக்கு ரான்சிஸ்டுக்குள்ளே ஐயாயிரங்குள்ளே தெரிவு தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ நினைக்கிற பல்கிஸ் தான் நம்ம முன்னால் பார்த்தோம். இந்த பல்கிஸுங்கிறவ அந்த தனிப்பட்ட முறைக்குள்ளே ஐயாயிரம் கொடுப்பனக்குள்ளே செலக்ட் ஆகியிருக்கா. ஆனால் இங்கே நாட் எலிஜிபிள்னு சொல்லி இருக்கேன்னு சொன்னால் இவக்கு என்ன அர்த்தம்டா, இவ வங்கி கணக்கு இலக்கம் கொடுக்கல. அந்த அஸ்வஸ்ம இதில் வந்துட்டு இவ வங்கி கணக்கு இலக்கம் கொடுக்காததுனால இவ வங்கி கணக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணணும். அப்போ நாட் எலிஜிபிள்னு சொல்லி இருக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால் இவங்க வங்கியில் கணக்கு திறக்கணும். அது இப்போ திறக்க இயலாது. சமூக சேவை பிரிவால் ஒரு கடிதம் ஒன்று கொடுப்பாங்க, அதை கொண்டு போயிட்டு கொடுத்தா தான் இவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வங்கி கணக்கு இலக்கம் திறப்பாங்க. அவ்வாறு திறந்ததும் பிறகு அது ஓட்டவாக வந்துட்டு இவங்களோட வங்கி கணக்கு இலக்கம் எட் செய்யப்பட்டு இவங்களுடைய கொடுப்பனவு இவங்களுடைய வங்கிக்கு வரும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த நாட் எலிஜிபிள்னு சொன்னால் இவங்க தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான் இவங்களுடைய வங்கியில் கணக்கில் வந்துட்டு என்ன செஞ்சிருக்கு, ஓப்பன் அக்கௌண்ட்னு சொல்லி காட்டப்பட்டிருக்கு. வங்கி கணக்கு இலக்கம் திறந்தால் இவங்களுக்கு காசு வரும். அதே மாதிரி வேறு எதுவும் இதில் இது தவிர்த்து வேறு எதுவும் உங்களுக்கு வந்திருக்குமே ஆனால் நீங்கள் அதை என்ன செய்யலாம், நமக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பிரச்சனை என்னங்கிறத நம்ம உங்களுக்கு கூறுவோம். சிலர் வந்துட்டு என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஒரு பிரதேசத்திலிருந்து இன்னொரு பிரதேசத்துக்கு மாறியிருப்பாங்க, ரெண்டு பிரதேசத்திலையும் விண்ணப்பம் போட்டிருப்பாங்க. அவ்வாறானவர்களுடைய சில விண்ணப்ப படிவங்கள் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் மற்ற ஒரு பிரதேசத்தில் வந்துட்டு தெரிவு செய்யப்பட்டிருப்பாங்க. அப்போ அவ்வாறான பிரச்சனைகளையும் இதில் நம்மளுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
இதில் உங்களுக்கு நான் தெளிவாக விளங்கப்படுத்திருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கியிருக்கும். நோட் எலிஜிபிள்னு சொன்னால் என்ன, எலிஜிபிள்னு சொன்னால் என்ன, அதே மாதிரி அப்ளிகேஷன் ப்ரொசஸிங் தான் என்ன. ஆகவே இந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி என்ஏன்னு சொன்னால் என்ன. ஆகவே இந்த நா நாலு கேட்டகரியில் இருக்கிற சாராரும் வந்துட்டு நீங்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு நான் உங்களுக்கு கூறினேனோ அதே மாதிரி நீங்களும் செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு எல்லாவற்றையும் போயிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் செயல் பேரில் கேட்டு உங்களுடைய விஷயங்களை உங்களுடைய தகவல்களை குழப்பிக்கொள்ள வேண்டாம்னு சொல்லி நான் உங்களுக்கு கூறிக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.